வணக்கம் Memo Astrology சப்ஸ்கிரைபர்களே, இந்த வாரம் கன்னிராசி நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். கன்னிராசி நண்பர்களே, முதல் நட்சத்திரம் உத்திரம் இரண்டு மூன்று மற்றும் நான்கு பாகங்கள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் ஆதாயம் காணக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காணக்கூடிய வாரமாக அமைந்துள்ளது கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்தில். அடுத்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்தம்ங்க. குடும்பத்தில் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. வருமானம் பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களுடைய நினைத்ததை நிறைவேறக்கூடிய வாரமாகவும் அமைந்துள்ளது அஸ்தம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களே. அடுத்த நட்சத்திரம் சித்திரை பாகம் ஒன்று மற்றும் இரண்டு. வாரத்தில் பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. தடைகளை கண்டறிந்து அதை விலகக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. தொழில் வளர்ச்சியில் அக்கறை செலுத்தக்கூடிய வாரமாகவும் அமைந்துள்ளது நண்பர்களே. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் கன்னிராசி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.